மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கு மாவு அரைக்க போகிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தொளி உளுந்து வந்து நனைய வச்சுருக்கேன். ஸோ இந்த தொளி உளுந்து வந்து சிலருக்கு வந்து தொளி எடுக்க தெரியாததுனால வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் இந்த தொளி உளுந்து யூஸ் பண்ணால் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நல்லது. ஸோ இந்த தொளி உளுந்து வந்து எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் கிட்ட நல்லாவே வந்து ஊற வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தொளி வந்து தன்னாலே இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆயிரும். ஸோ ஒரு 2-3 வாட்டி வந்து இதை அப்படியே நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றி நம்ம இந்த தொலியை வந்து தனியாக பிரித்து எடுத்துகிட்டு ஸோ அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம எப்பவும் போல் வந்து அரைச்சிக்கலாம். பட் இந்த உளுந்து வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே வந்து சத்துங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இதை வந்து எடுத்துகிட்டு தொலி எடுத்துகிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் எவ்வளோ இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி தொளி உளுந்து வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உடம்புக்கு ரொம்பவே வந்து நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.